என்ன பார்க்க போறோம்னா பந்து விழா.
ஹாய்.
வீடியோக்குள்ள பார்த்துரு.
நானே சுட்டுட்டு நானே சொல்லக்கூடாது. அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைக்கு நாங்கள் marakkari rotti செஞ்சு சாப்பிட போகிறோம். அதை வந்து சாப்பிட்டு பார்க்குறதுக்கு ஸ்பெஷலாக ஒரு ஆளை ரக்கி இருக்கிறோம். அவன் வச்சு தான் நாங்கள் மாக்குழச்சி ரொட்டி சுட்டு சாப்பிட போகிறோம். அதுக்குள்ள வந்து நிறைய மரக்கறிகள் போடலாம். லீக்ஸ், கோவா அப்படி எல்லாம் போடலாம். எல்லா மரக்கறியும் கூடுதலாக போடலாம். நாங்கள் வந்து எங்கள்கிட்ட கிடக்கிறத கொண்டு செய்ய போகிறோம். அது கேரட், உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு செய்ய போகிறோம். வாங்க செய்கிறத பார்ப்போம். சரி, நாங்கள் வந்து ரொட்டி சுடுறதுக்கு தேவையான பொருட்களை வந்து பார்ப்போம். இது வந்து வெங்காயம் வெட்டி வச்சு கிடக்கு, பச்சை மிளகாய், இது உருளைக்கிழங்கு வந்து வெட்டி கன நேரமாச்சு, அதால் வந்து கொஞ்சம் கருத்து போட்டுது. மற்ற கேரட் வந்து வெட்டி வச்சிருக்கிறோம். நடுவுக்கு தேங்காய்ப்பும் கொஞ்சம் போட்டிருக்கிறோம். அப்படியே வெள்ளமாக எடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்குள்ள இது இப்படியே வந்து ஏஞ்சல் வந்து சொல்கிறா பச்சை மிளகாய் தான் தான் குழைக்க போகிறேன் அம்மான்னு சொல்லி சொல்லி கொண்டு நிற்கிறேன்.
அதுவும் பச்சை மிளகாய்.
ஏன்னா ஏஞ்சல், ஆனால் நான் தான் குழைக்க போகிறேன்.
இல்லை நான் தான்.
இல்லை, நான் தான் குழைக்க போகிறேன்.
இல்லாட்டி நான் கையெழுத்து.
கை வைக்க இல்லை, நான் குழைக்கிறேன். நீ பிடிச்சி தா என்ன புறவு பிடிச்சி தாங்க.
நான் குறைப்பேன்.
நீ குழைக்க வேண்டாம், பிறகு நீ பிடிச்சி தா எனக்கு என்ன
இல்லை நான் குறைப்பேன்.
இவ்வளோ குழைக்க மாட்டேன். என்னென்று குழைப்பாய்?
அப்படி குறைப்பேன். நீ குறைஞ்ச மணி நானும் குறைப்பேன்.
ஆ
நீ குறைஞ்ச மணி நானும் குறைப்பேன்.
சரி, நான் இப்போ குழைச்சிட்டு நான் கடைசி கட்டத்தில் தரேன், நீ கடைசியை குழை என்ன?
இல்லை
அப்போ இப்போ விநியோகம். ஏஞ்சல் வந்து நல்ல ஒரு புது உடுப்பான், என் அப்பா எடுத்து அந்த உடுப்பான்னு சொல்லி போட்டு நிற்கிறா. சூப்பரான ஒரு உடுப்பேன் ஏஞ்சல். ம்
குறைப்பாங்க. என்ன பார்க்க போறோம்னா பந்து விழா. வந்துட்டா. இவன் தானே பார்க்க போறான் அந்த பாட்டை.
ஹாய்.
வீடியோக்குள்ள பார்த்துரு. அழகிறாமா அடா அழகுவா. அந்த பையனுக்கு எடுத்துக்காண்டான்.
அவனை வீடியோ தொடங்கினா உடனே வந்துருவான்.
சரி, நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி என்ன தான் எடுத்து போடுறோம். நாம் இதோட எல்லாத்தையும் என்ன குழைக்கட்டாம். அப்போ நான் பச்சை மிளகாயை மட்டும் எடுத்து போட்டுட்டு வரேன். அது கையெறியும் இல்லை வாக்கு. அப்போ நான் பச்சை மிளகாய் எடுத்து இதுக்கு போட்டு விட்றேன். என்ன
தேங்காய்
அது கிள்ளைக்கு வருது சேர்த்து. சரி, மிச்சத்தை கிள்ளி போடுங்க.
இது
அப்படியே கவுட்டு கொட்டிலும் கொட்டலாம்.
நான் ஒட்ட மாட்டேன்.
அப்போ போடு சொட்டு சொட்ட. ஓ, எல்லாம் போடுங்க. சரி விடுங்க, கொஞ்சம் விடுங்க. அப்படி விடாடி கொஞ்சம் அப்படி கொஞ்சத்தை ஊற்றுங்க, இன்னும் சொட்டு ஊற்று. சரி, பார்த்தீங்களா அக்கா தான் வீடியோ குழைக்கிறத எடுத்து கொண்டுண்டவா. அதுக்கிடையில பிள்ளை எழும்பிட்டா. அப்போ போயிட்டா நாங்கள் குழைச்சி போட்டு சுடேக்க பார்ப்போம் என்ன. ஓகே, சூப்பராக வந்து ரொட்டியை எல்லாம் குழைச்சி அதை உருண்டை உருண்டையாக்கி வச்சாச்சு. நீ பொரிக்கிறது தான். இது வந்து கரெக்ட் வந்து நான் வந்து வெட்டித்தான் போட்டுறேன். இதை வந்து கரெக்ட் தட்டில் சீவிட்டு போட்டாலும் நல்லா இருக்கும். நான் இந்த வெட்டி போட்டு செய்ய மாட்டேன், வெட்டி போட்டிருக்கு. இனி பொரிக்கக்குள்ளே பார்ப்போம்.
இப்போ அவிய போடு.
ம், அவிய போகுது.
அவிய போடு. இப்போ இதை சூடாக்கி வச்சிருக்க.
இதுக்கு என்ன ஊற்ற போறேன்?
என்ன?
ம்,
அது நீங்க தான் ஊற்றி போனீங்க. இதை நாங்க போடுவோம். இதை நாங்க உனக்கு எடுத்து தருவோம். இது நாங்க உனக்கு எடுத்து தருவோம். வெறி அரைக்க தருவோம் ரொட்டிக்கா.
சரி, எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. நல்ல வடிவாக கொதிக்கட்டுக்கும்.
ஓகே, நான்
ஏஞ்சல் வந்து தான் தான் எடுத்து எடுத்து திறப்புறாம நான் ரித்திக்கு அங்கெல்லாமும் அந்த குளிச போனி எடுத்து வந்து வச்சுக்க கொண்டு வையுங்க.
இந்த
அது மூடி திறப்படாத ஆளை கொடுத்து விட்டுக்கூடாது, பயப்படாம. சரி, அடுப்பும் வந்து நல்லா சூப்பராக எரிஞ்சோண்டு இருக்குது. எண்ணெயை பார்த்தீங்கன்னா குமிழ் விட்டு கொதிச்சு கொண்டு இருக்குது.
குமிழ்க்கா?
யா,
அது என்ன குமிழ் விட்டு?
குமிழண்டா இங்கே இப்படி வேறு இது நுர நுர நீ தட்டி விழுத்தி போடாது, எனக்கு எண்ணெய் குளியலுக்கு. ம், சரி, இப்போ ஏஞ்சி எடுத்து இந்த கையில் திறப்புறாம ம், தாங்க. ம், சரி, நானே நீ இதை தட்டி ரொட்டியாக்கி இனி சாப்பிடக்கு தான் பார்க்க போகிறோம் என்ன. ம்
என்ன ஒதுக்கிட்டு போட்டுட்டோம்.
போட்டுட்டோம். எந்த போட்டுட்டோம்? ரொட்டியே. ரைட், வந்து நல்ல வடிவாக கொதிச்சு கொதிச்சு அவி தானே. என்னத்தோட சாப்பிட போகிறீங்க?
சரியா?
பிளேன் டீயோட. உங்களை டீ பிடிக்காதான்? டீ வேணுமென்றாலும் தரலாம். மாத்தே தண்ணியோ சாயமோ?
மாத்து.
மாத்தே தண்ணியோ. அப்போ சரி, மாத்தே தண்ணிண்டா மாத்தே தண்ணியும் தரலாம், சாயத்தே தண்ணிண்டா சாயத்தே தண்ணியும் தரலாம்.
அங்க மாத்தட்டி மட்டும்.
பிறகு அப்பா வந்து கூப்பிட ஓடுறோம் இல்லை, சரியா? சாப்பிட்டு தான் போடுறது, உனக்காண்டி தான் பொரிக்கிறேன், சரியா?
ஓகே.
சித்திக்கு வந்து சில்பாவோட விளையாடுறாரு. அவங்க சில்பா வந்து நிற்குது. சரி, இனி கைகளை தான் அலையிறது, சரியோ? நீ சில்பா. சரி, நாங்கள் வந்து நல்ல வடிவ ரொட்டியும் சுட்டு ஏஞ்சல் கேட்ட மாதிரி டீயை மாற்றி வச்சுக்கிடாது. இனி சாப்பிட்டு குடிக்க போறோம் என்ன? சரி, நான் பிச்சு தரட்டே பாதியே.
வேணா டீ குடிக்க போறேன்.
அவ டீ தான் குடிக்க போறான். ரொட்டி வந்து அவ முன்னுக்கே சாப்பிட்டுட்டா என்ன? சுட சுட கொஞ்சம் சாப்பிட்டு சித்திக்கு வந்து எடுத்து கொடுக்க, எடுத்து கொடுங்க அக்காவுக்கு. ஆ, thanks சொல்லணும் மேம்.
அவ்வளோதான் சாப்பிடுவேன்.
ம் சொல்லுங்க, என்ன மாதிரி இருக்குன்னு. நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு மட்டும் சித்தி வையுங்கோ. பச்சை மிளகா இருக்கு, அப்படி கிடைக்கக்கூடாது. ம் சரி, ஏஞ்சல் வந்து அவன் அப்பா வந்து கூப்பிட்டாரு. அவன் தங்கண்ட வீட்டை அப்புறம் நேரம் வந்து 6 மணிக்கு மேலே ஆயிட்டு, 6:20 ஆயிட்டு. அப்போ அங்கே போப்பேன் மாமன் கூப்பிட்டுட்டார். இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து சொல்றேன். நான் வெள்ளனையை நான் கொடுத்துட்டேன், இந்த கூப்பிட்டாலும்னு சொல்லி வெள்ளனையை ரொட்டி வந்து கொடுத்துட்டேன். இப்போ டீ ஆற்றி கொடுத்தாரு, அதான் குடிச்சிட்டு போயிட்டேன். சரி, நாங்களே சாப்பிடுவோம். இதுக்கு வந்து இந்த கேரட் உருளைக்கிழங்கு எல்லாம் நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. இதை வடிவாக சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்கு. நானே சுட்டுட்டு நானே சொல்லக்கூடாது. கேமராமேன் இல்லாத காரணத்தினால சுட்டது ஒன்று வடிவடையில வடிவா சும்மா நான் தான் எடுத்தது. பாருங்க, பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களை தொடர்ந்து வரும்.
என்ன இந்த வீடியோ பிடிச்சி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்
இன்னும் வீடியோ
ம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ம்
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.